தலைவர் அவர்கள் மாவட்டம் தோறும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒன்றிய அரசு சர்வாதிகார தன்மையோடு மாநில அரசுடைய உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிறது.
தாரமங்கலம் நகர கழகத்தில் சார்பில்.
மாநில உரிமைகளை பறித்து இந்தியை திணிக்கிறது, மாநிலத்திற்கான நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறது என்ற அடிப்படையிலே அதை மக்களிடம் எடுத்து செல்லுங்கள், மக்களை விழிப்புணர்வு செய்யுங்கள், இளைஞர்களை ஒன்றிய அரசு எப்படி மாநில உரிமைகளை பறிக்கிறது என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொன்னதின் அடிப்படையிலும் ஒன்றிய அரசிற்கு நமது கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த பொதுக்கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொஞ்சும் தமிழ் எடுத்து குவளையம் முழுதளந்த அஞ்சுகத்தாயின் அருந்தவ புதல்வர் மோதவரும் முக்கடலும் முப்பாலின் பாதத்தில் முத்தமிட்டு பணிய வைத்த முத்தமிழின் முழு உருவான என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று நம்மையெல்லாம் கழகத்தின் பால் கட்டி போட்டு வைத்திருக்கிற நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களை வணங்கி, ஒரு காலத்துல எல்லாம் முதலமைச்சர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஹெலிகாப்டர்ல பறந்துகிட்டு இருப்பாங்க, விமானத்துல போயிட்டு இருப்பாங்க. இங்க இருக்கிற அந்த முதலமைச்சருடைய அடிமைகள் எல்லாம் சாலையில நின்று விமானத்தை பார்த்து வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட முதலமைச்சரை தான் இதுவரையும் இந்த தமிழ்நாடு பார்த்திருக்குது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு மாவட்டத்துக்கு போறாரு, அந்த மாவட்டத்தோடைய மக்களை பார்க்க போறாரு அப்படின்னா, காரையெல்லாம் ஓரமா நிறுத்துங்கப்பா, நான் இறங்கி போய் மக்களை நேர்ல சந்திக்கிறேன்ட்டு ஒவ்வொரு மக்களையும் 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் நடந்து சென்று அவர்களை சந்தித்து மக்களோடு மக்களாக சென்று கொண்டிருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நமக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறார். அதன் பிறகு துணை முதலமைச்சர் அவர்கள் காலையில ஒரு ஊருக்கு போறாரு, அங்க இருக்கிற ஏழை எளிய மக்கள் இளந்தலைவர் அவர்களை பார்க்க வராங்க, துணை முதலமைச்சரை பார்க்க வராங்க. பார்க்க வரும்பொழுது, ஐயா எங்க வீட்டுல இதுவரையும் எங்களுக்கு ஒரு சென்ட் நிலம் கூட சொந்தமா கிடையாது, வீட்டு மனைன்னு ஒண்ணு கிடையாது அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார்கள். அன்றைய நாளே அன்று மாலைக்கே அத்தனை மக்களுக்கும் வீட்டு மனை பட்டா கொடுத்து ஆணை பிறப்பிக்கிற மக்களோடு மக்களாக இருக்கிற துணை முதலமைச்சராக இருக்கிற இளந்தலைவர் அவர்கள் நமக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கிறார். இன்றைய தினம் சேலம் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பிலே சங்ககிரி சட்டமன்ற தொகுதியிலே இன்னைக்கு பாருங்க ஒரு மிகப்பெரிய சிக்கல்.
நான் கழகத்துடைய இளம் பேச்சாளர். ஆனா வடிவேல் அவர்கள் சொல்லுவாரு, ஒரு மேடையில பேசும்போது சொல்லுவாரு, இந்த 16 வீல் இருக்கிற 2 பெரிய நேஷனல் பெர்மிட் லாரிக்கு நடுவுல நான் சைக்கிள் ஓட்டிட்டு போறேன் அப்படின்ற நிலைமையில, ஒரு பக்கம் சேலத்துல எத்தனையோ சிறப்புகள் இருந்தாலும் முறுக்காலை ஃபேமஸ்ன்னு சொல்லுவோம். முறுக்காலைக்கு பிறகு தனது முறுக்கு மீசையை ஃபேமஸ் ஆக்கி இந்திய நாடாளுமன்றத்திலே தனது ஆங்கில புலமையினால் சங்கிகளை கதறவிட்டு கொண்டு, இன்னும் சொல்ல போனோம்னா அவங்க எல்லாம் அண்ணன் செல்வகணபதி அவர்கள் ஆங்கிலத்திலே பேசுவதை கேட்டுவிட்டு, எப்பா நாம முதல்ல 2 மொழியை கத்துக்கணும், அவங்களாவது 2 மொழியில ஆங்கிலத்துல அவ்வளவு புலமையா இருக்கிறாங்க, நம்ம 2 மொழியே சரியா பேச தெரியாம இன்னுமே இந்திய திணிக்கணும்னு மும்மொழி கொள்கையை கொண்டு வரக்கூடாது, நாம ஆங்கிலத்தை கத்துக்கணும் அப்படின்னு அவர்களே வெட்கப்படுகிற அளவிற்கு ஆங்கில புலமையோடு நாடாளுமன்றத்திலே சங்கிகளை கதறவிட்டு கொண்டிருக்கிற அண்ணன் செல்வகணபதி அவர்கள். இன்னொரு பக்கம் தமிழ் இலக்கியங்கள், சங்க இலக்கியங்களை முழுவதும் படித்துவிட்டு, திராவிட இயக்க வரலாற்றை முழுவதும் படித்துவிட்டு உரையாற்றக்கூடிய ஒரு மாபெரும் பேச்சு ஆசான், எங்களுக்கெல்லாம் ஆசானாக இருக்கிற அண்ணன் nanjil sampath அவர்கள். இவர்கள் இருவருக்கும் மத்தியிலே நான் ஒரு சாதாரண எளிய பேச்சாளர். இன்றைய நிலையிலே அதிமுக அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது. அவங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டா அண்ணா வழியில நாங்க நடக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா வழியிலே கட்சி நடத்துபவர்கள் அண்ணா சொன்ன இருமொழி கொள்கைக்கு ஆதரவாக பேசி இருக்கிறார்களா? எத்தனை கண்டன பொதுக்கூட்டங்களை இதுவரையும் நடத்தி இருப்பார்கள்? அண்ணா சொன்ன மாநில சுயாட்சியின் மீது அவர்களுக்கு அக்கறை இருக்கிறதா? அண்ணா அவர்கள் தன் இறுதி மூச்சு வரை மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்று சொன்னார். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைகள் தான் எப்பொழுதும் தொடரும் அப்படின்னு சொன்னவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய கொள்கைப்படி நாங்கள் நடக்கிறோம் என்று சொல்லுபவர்கள் இந்த திணிப்பை, இந்த இந்தி திணிப்பை எதிர்த்து எத்தனை பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள்? தொகுதி மறுசீரமைப்பிலே மாநிலத்தினுடைய உரிமைகள் எல்லாம் பறி போகுது, அதை எதிர்த்து குரல் கொடுங்க அப்படின்னா கார் ஏறி டெல்லிக்கு போய் பாஜக நிர்வாகிகளோடு கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்களே, இவர்களை நம்பி கடந்த 10 ஆண்டுகள் நாம் அது சீர்கெட்டு போய் கிடந்தோம். மாநில உரிமைகளை, மாநில சுயாட்சியை பேசக்கூட முடியாத பேரில் மட்டும் அண்ணாவை வைத்துக் கொண்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளை எதிர்த்து நாம் இன்றைக்கு களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஒண்ணு வேணாம், நேற்றைக்கு அரசியல் கட்சி தொடங்கிவிட்டு அவர்கள் பேசுகிற பேச்சே நம்மளால கேட்க முடியல.
ஒரே ஒரு விஷயம், இங்க இருக்கிற எல்லா அரசியல் கட்சி தலைவருக்குமே ஒரு பெருமை இருக்கு. என்ன தெரியுமா? தமிழர்னா சுயமரியாதையோட இருப்பாங்க, பெருமை இருக்கு. தமிழர்னா தமிழுக்காக உயிரையே கொடுப்பாங்க, அந்த பெருமையா சொல்லிக்கிறாங்க. ஆனா இப்படி தமிழினம் வளர்ந்ததற்கு காரணம் இந்த திராவிட இயக்கம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று நாம் சொன்னால் மட்டும் அவர்களுக்கு எரிகிறது என்று சொன்னால் பிரச்சனை எங்க கிட்ட இல்ல, வரலாறு தெரியாமல் அரசியலுக்கு வந்திருக்கிற உங்களிடம். சொல்றீங்கல்ல modi அவர்களே, நீங்க மத்த மாநிலத்தை மாதிரி தமிழ்நாட்டை நினைச்சுக்காதீங்கன்னு இன்னைக்கு பெருமையா சொல்றீங்கல்ல, மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டை சுயமரியாதையோடு நடத்திய இயக்கம் திராவிட இயக்கம். அந்த பெருமை திராவிட இயக்கத்திற்கு இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் ஒன்றிய நிதியமைச்சர் பேசுகிறார்கள். எப்படி போய் பேசுறாங்க பாருங்க. நாடாளுமன்றத்துல நிதியமைச்சர் பேசுகிறார் எப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுக்கு தான் அவங்க மேல அக்கறை வந்து பாஜகவுக்கு தான் இருக்குதான். ஒண்ணு வேணாம், அந்த நிதியமைச்சர் அவர்கள்ட்ட போன வருஷம் வெங்காயம் விலை பயங்கரமா ஏறி போச்சு. அம்மா வெங்காயம் விலை ஏறிடுச்சே மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, வெங்காயம் விலை ஏறிடுச்சு, மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, ஏழை எளியோர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னப்ப மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் வெங்காயம் சாப்பிடுறது இல்ல, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு சொன்ன பாஜக அரசுக்கு தான் ஏழை எளிய மக்கள் மீது நம்பிக்கை இருக்கான், அக்கறை இருக்கான். நீட் தேர்வு எத்தனையோ லட்சமான மாணவர்களுடைய மருத்துவ கனவை பறிக்கிறது. எத்தனையோ ஏழை எளிய மாணவர் மாணவிகள் மருத்துவ கனவை அடைய முடியாமல் தடுக்கிறது. அந்த நீட் தேர்வு ஒழிங்க அப்படின்னு போராடியது திராவிட முன்னேற்ற கழகம். ஒழிக்கவே முடியாது, கண்டிப்பா நீட் தேர்வை நடத்துவோம்னு சொல்ற ஒன்றிய அரசுக்கா ஏழை எளிய மாணவர்கள் மீது அக்கறை இருக்கு. கடந்த மாதத்துல தலைவர் தளபதியார் அவர்கள் சொன்னார், 2000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு பள்ளிக்கு கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதி 2000 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு ஒதுக்காம இருக்குது, விடுவிக்காம இருக்குது. அதை கேட்டு நாம குரல் எழுப்பும் போது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு உங்கள் ஏழை எளிய மாணவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கிறதுக்கு நாங்க நிதியை ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படி ஏழை எளிய மாணவர்களை எல்லாம் பெரிய மருத்துவராகவோ பொறியாளராகவோ ஆக்கிருதான அந்த புதிய கல்விக் கொள்கையை பார்த்தோம்னா, ஒன்றிய அரசு சொல்றான், நாங்க அஞ்சாவதுல ஒரு தேர்வு வைப்போம். அஞ்சாவதுல ஒருவேளை பையன் படிக்கலன்னு வைங்க, பையன் ஃபெயில் ஆயிட்டான், அஞ்சாவது வைக்கிற பொது தேர்வுல பையன் ஃபெயில் ஆயிட்டான் அப்படின்னா நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம்? அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி உனக்கு என்ன தொழில் நல்லா வரும், உனக்கு என்ன தொழில் மேல ஆர்வம் இருக்குன்னு கேட்பாங்களாம். அந்த பையன் சொல்ற தொழிலுக்கு இவங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து, சரி நீ அந்த தொழிலை போய் கத்துக்கன்னு அனுப்பி விட்டுருவாங்களாம். இதுதான் உங்களுடைய கல்வி முறையா?
கிராமப்புறங்களில் இருக்கிற மாணவர்கள் கல்வி பெற வேண்டும் என்று சொல்லி கடைக்கோடியில் இருக்கிற மாணவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. என்ன ஏழை எளிய மாணவர்களுக்கு நீங்க நலன் செஞ்சிட்டு இருக்கிறீங்க பாஜக அரசா? காலையிலையும் உணவு தரோம், மத்தியானமும் உணவு தரோம், பசி உங்களுக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏழை எளிய மாணவர்களை பள்ளிக்கு அழைத்து படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. 10வதுல 12வது முடிச்ச உடனே இன்னைக்கு எத்தனையோ நம்ம வீட்டு பசங்க பொறியாளரா இருக்கிறாங்க, மருத்துவர்களா இருக்கிறாங்க. இந்த நிலை எப்படி வந்தது? 2007க்கு முன்னாடி நீங்க பொறியாளர் ஆகணுமோ மருத்துவர் ஆகணும்னா நுழைவுத் தேர்வு எழுதணும். 2007லேயே தலைவர் கலைஞர் அவர்கள் பொறியாளருக்கும் மருத்துவருக்கும் நுழைவுத் தேர்வு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிலே சட்டம் இயற்றி இன்றைக்கு எத்தனையோ பொறியாளர்கள் மருத்துவர்கள் தமிழ்நாட்டிலே இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். ஏழை எளிய மக்கள் மீது எங்களுக்கு தான் அதிக அக்கறை இருக்கிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுவார்கள், மாடியிலிருந்து நீங்க கொட்டுறதுனால குப்பைகள் எல்லாம் பூவாயிராது. அந்த மாதிரி ஒன்றியத்திலிருந்து நீங்க சட்டம் இயற்றதனால் மட்டும் இது எல்லா மக்களுக்கும் நல்லது கொடுக்கும் அப்படின்னு நினைச்சுக்க முடியாது. அந்தந்த மாநிலங்களுக்கான உரிமைகளை சுதந்திரமாக செயல்பட வைக்கணும். இந்தி மொழி திணிப்பு. நம்ம எல்லாம் இப்ப சமீப காலத்துல ரயில்ல பயணிக்க முடியுதா? ரயில்ல ஏதோ தமிழர்களோடு நம்ம பயணிக்க முடியுதா? எல்லாம் இந்திக்காரங்க வராங்க, ரைட். சரி, இந்திக்காரங்க வராங்க, அவங்க பாட்டுக்கு பேசுவாங்க, நம்ம கிட்ட தான் பேசுவாங்க. தமிழ்ல பேசுவாங்கன்னா தமிழ் தெரியாது. நம்ம பசங்க படிச்சவங்க, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பசங்க படிச்சவங்க, ஏ இங்கிலீஷ் தெரியுமாப்பா அப்படின்னு நம்ம கேட்போம். அவங்களுக்கு இங்கிலீஷும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது ஒரே மொழி, இந்தி மொழி. இப்போ ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, அவங்களுக்கெல்லாம் அட்ரஸ் காட்டி விடுறதுக்கு, அவங்களுக்கெல்லாம் ரூட்டு காட்டி விடுறதுக்கு, அவங்க கடையில போய் பானிபூரி வாங்கி திங்கிறதுக்கு நாம புதுசா ஒரு மொழி நம்ம வீட்டு பசங்க கத்துக்கணுமா? எந்த விதத்தில் நியாயம்? இந்தி படித்ததினால் இந்தியாவை தாண்டி எந்த ஊரில் போய் நீங்க மிகப்பெரிய தொழில் செய்ய முடியும்? எத்தனையோ ஏழை எளிய மாணவர்களை இருமொழி கொள்கையின் மீது ஆங்கிலத்திலையும் தமிழையும் சிறப்பாக செயல்பட வைத்து உலகளாவிய நிறுவனங்கள்ல இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மும்மொழி கொள்கை படித்ததனால் அல்ல, ஆங்கிலமும் தமிழும் படித்ததனாலேயே உலகளாவிய நிறுவனங்கள்ல தமிழ்நாட்டு இளைஞர்கள் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எதற்காக தேவை இந்தி மொழி? கேட்போமா மாட்டோமா? இன்றைக்கு எத்தனையோ பெண் பிள்ளைகள், அக்கா இந்தி இசை அவர்கள் பேசுறாங்க நாடாளுமன்றத்தில், இது மேடையில.
அக்கா இந்தி இசை தான், அவங்க தமிழ் இசைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தாளமுத்து, நடராசன் போன்ற எத்தனையோ தமிழர்கள், எத்தனையோ திராவிட இயக்கவாதிகள் தனது தேக்கு உடலை தீக்கு இரையாக்கி இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று உயிர்நீத்து தமிழ் மொழியை காத்த தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு ஒருவர் பேசுகிறார், நீங்கள் தமிழை வளர்க்கிறோம் வளர்க்கிறோம் என்று சொல்லி ஏமாற்றி விட்டீர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழுக்கு எதிர்ப்பாக இந்தி மொழிக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு பெரிய துரோகிகள், தமிழினத்தின் துரோகிகள். எத்தனை எத்தனை மக்கள், எத்தனை எத்தனை போராட்டம் 1937 இருந்து இன்று வரை ஒன்றியத்திலே இந்தியை திணிக்க போராடி கொண்டே இருக்கிறார்கள். அதை எதிர்த்து மாநில அரசாங்கம் போராடிக்கிட்டே இருக்குது. அவர்கள் சொல்லுகிறார்கள் தமிழுக்கு திராவிடம் என்ன செய்தது அப்படின்னு. இன்றைக்கு வரைக்கும் நீங்க மேடை போட்டு தமிழ்ல பேசுறீங்கல்ல உங்க மக்கள்கிட்ட, அதற்கு காரணமே நீங்க நன்றி சொல்ல வேண்டியதே இந்த திராவிட இயக்கத்திற்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தான். தலைவர் கலைஞர் அவர்கள் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை நடத்தி காட்டினாரே, எத்தனை பாஜக நிர்வாகிகள் அங்கிருந்து இங்க வர ஓட்டுக்காக மட்டுமே திருக்குறளை பேசுறீங்களா? மேடை ஏறி தமிழை பெருமையாக பேசுகிறீர்கள்ல. எத்தனை முறை பாஜக சமஸ்கிருதத்திற்கும் தமிழுக்கும் ஒரே அளவிலான ஒன்றிய அரசிலிருந்து நிதியை கொடுத்திருக்கிறதே சொல்ல முடியுமா? நாங்க தமிழுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் ஒரே அளவுல தான் நிதி கொடுக்கிறோம்னு உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப தமிழை வளர்ப்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதற்கு இந்தி திணிப்பு எங்களுக்கு தேவையில்லாததாக இருக்கிறது. இந்தி திணிப்பை எப்பொழுதும் எதிர்த்து கொண்டிருப்போம். தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு விஷயம் கொண்டு வராங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னா என்னன்னா, இந்த இந்தியாவை பொறுத்தவரையில இந்தியாவை வந்து நம்ம ஒரு நாடு அப்படின்னு சொல்லக்கூடாது, இது ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு அறிஞர் அண்ணா அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. ஏன் இது துணைக்கண்டம்? இங்க ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாட்டை கொண்ட மக்கள் வாழல. இங்க வெவ்வேறு கலாச்சாரத்தை கொண்ட வெவ்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய இனங்களாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சரியா? தமிழ்நாட்டுல நம்ம தமிழ் மொழி பேசுறோம், தமிழ்நாட்டுல நம்ம சாப்பிடுற உணவு முறை வேறு. அப்படியே நீங்க பார்டர் கடந்து மகாராஷ்டிராவுக்கு போனீங்கன்னா அவங்க பேசுற மொழி வேறு, அவங்களோட கலாச்சாரம் வேறு, அவர்களுடைய பண்பாடு வேறு, அவர்களுடைய உணவு வேறு. சரியா? அப்போ அவர்களுக்கும் எனக்கும் நீங்க இந்தியா முழுக்க ஒரே மாதிரி சட்டத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொன்னா அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? அப்போ ஒவ்வொரு தேசிய இனத்தை காப்பாற்றணும்னா அந்த ஒவ்வொரு தேசிய இனத்திற்கான உறுப்பினர்களை சரியான முறையில நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். இதுதான் அரசியல் அமைப்பு. தேசிய இனங்களுடைய உரிமைகளை காப்பதற்கான பிரதிநிதித்துவம் தான் நாடாளுமன்றத்துல நம்ம அனுப்ப வேண்டிய எம்பிக்கள். இந்த நாடாளுமன்ற எம்பிக்கள் தான் நம்மளுடைய மாநிலத்திற்கான ஏதாவது தேவைகள் இருந்தாலும் சரி, அவங்க ஒரு சட்டத்திட்டங்களை கொண்டு வரும்போது நம்ம மாநிலத்துடைய கருத்தை சொல்றதா இருந்தாலும் சரி, அவர்கள் தான் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட இடத்துல பாஜக அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, எந்த மாநிலத்துல அதிகமா மக்கள் தொகை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நாங்க சேர்த்து சீட்டு தரோம், எந்த மாநிலத்துல மக்கள் தொகை கம்மியா இருக்கோ அவங்களுக்கு கம்மியா சீட்டை குறைக்க போறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்திரா காந்தி அம்மையாருடைய காலகட்டத்துல இந்தியாவுடைய மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது, அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி அதற்காக நிதி ஒதுக்கியது இந்திய அரசாங்கம். அந்த இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஸ்கீமை சரிவர பயன்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற நாம நம்மளுடைய மக்கள் தொகையை அளவோடு வச்சிருக்கிறோம் இப்ப. ஆனா ஒன்றியத்துல இருக்கிற உத்தரப்பிரதேசத்திலேயோ மற்ற மாநிலத்திலேயோ அந்த மக்கள் தொகையை அவங்க சரிவர பாதுகாத்து வைக்கல, குறைக்கல. மக்கள் தொகை பெருக்கத்திலேயே தான் இன்னும் அந்த மாநிலங்கள்லாம் இருக்குது. அப்போ மக்கள் தொகை அதிகமா இருக்கிறவங்களுக்கு நாங்க அதிகமா சீட்டு தரோம் அப்படிங்கிறது இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல், மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே உடைக்குது. இந்த ஒரு சாதாரண விஷயத்தை கூட புரிந்து கொள்ளாமல் எல்லாருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில நீங்கள் தொகுதியை மறுசீரமைப்பு செய்யும் பொழுது அது தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லி 4 மாநில முதலமைச்சர்கள், ஒரு துணை முதலமைச்சர், 21 அரசியல் கட்சி தலைவர்களை வைத்து இந்தியாவிலேயே அறிஞர் அண்ணாவை போல, தலைவர் கலைஞர் போல மாநில சுயாட்சிக்கு முன்னோடியாக நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே கூட்டம் நடத்தி தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால் நமக்கு கிடைத்திருக்கிற முதலமைச்சர் எப்படிப்பட்ட முதலமைச்சர்? சிந்தித்து பாருங்கள். இந்தியாவில் அறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார், இருமொழி கொள்கையை பேசினார், மாநில சுயாட்சியை பேசினார். அண்ணா மறைந்தவுடன் சங்கிகளுக்கு குதூகலம். அண்ணா போயிட்டாரு, இதுக்கு மேல மாநில சுயாட்சி யாரு பேச போறா, இருமொழி கொள்கை யாரு பேச போறா, நாம திணிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கொண்டாட்டம். அந்த கனவை தகர்த்தெறிய தலைவர் கலைஞர் வந்தார். தலைவர் கலைஞர் வந்து சுதந்திர தினத்துக்கு இனிமே நாங்களே கொடியேற்றுகிறோம் அப்படின்னு சொல்லி மாநில சுயாட்சியின் அடுத்த கட்டமான குரலாக தலைவர் கலைஞர் அவர்கள் முழங்கினார். தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்த பிறகு தலைவர் தளபதியார் அவர்கள் வந்தார். எல்லா சங்கிகளுக்கும் அதே மாதிரி சந்தோஷம்தான். தலைவர் கலைஞரும் மறைஞ்சிட்டாரு, இதுக்கு மேல மாநில உரிமைகளை பத்தி பேசுறதுக்கெல்லாம் இங்க யாருமே கிடையாது என்று சொன்ன போது தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்று அந்த பெயரை படித்துவிட்டு அவர் தலை நிமிர்ந்தார். இன்றைக்கு தமிழ்நாடே தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு புரிதல் இல்லாமல் மாநில உரிமைகளுக்கு சரியான முக்கியத்துவம் கொடுத்தால்தான் இந்தியா என்ற கூட்டாட்சி நாடு சரிவர இயங்கும் என்ற புரிதல் இல்லாமல் ஒற்றையாட்சியாக சர்வாதிகார நோக்கோடு இந்தியாவை வெளிநடத்தி கொண்டு வரலாம் என்று பாஜக அரசு தொடக்க காலத்திலிருந்தே நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. நேற்று முதலமைச்சராக வந்துவிட்டு நேற்று முதலமைச்சராக வந்து இன்றைக்கு இந்த 4 ஆண்டுகளிலே இத்தனை பெரிய சாதனைகளை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்தி காட்டியிருக்கிறது. நமது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடத்தி காட்டியிருக்கிறது. நேற்றைக்கு ஒருத்தர் கட்சி தொடங்கிவிட்டு பேசுகிறார். அவர் முதல் மேடையில் என்ன தெரியுமா பேசுறாரு? நான் மத்த கட்சிக்காரங்க மாதிரி அவர்களே அவர்களே எல்லாம் பேச மாட்டேன்ட்டு நேத்து அவரே பேசுறாரு, modi அவர்களே அப்படிங்கிறாரு. அவருடைய பேச்சுக்கு அவரே மாத்தி பேசுறது. இந்த மாத்தி மாத்தி பேசுற ஆளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசியல் பார்த்திருக்குது. அவர் தான் seeman ஒருத்தர். இந்த மேடையில ஒண்ணு பேசுவாரு, அடுத்த நாள்லயே இன்னொரு மேடை போட்டீங்கன்னா இன்னொரு மேடையில இன்னொன்னு பேசுவாரு. இப்படி நேற்றைக்கு அதுல வேற அந்த மேடையில ஒரு பெண் ஒருத்தங்க பேசுறாங்க, மாசம் 1000 ரூபாய் தராங்களாம், பெண்களுக்கு இலவசமா பஸ் வசதி தராங்களாம். பிரிவிலேஜ்டு கிளாஸ் உடைய மைண்ட் இருக்குல்ல, பொருளாதாரத்தினால உயர்ந்த குடும்பங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது சாதாரண விஷயமா இருக்கும். ஏழை எளிய மக்களிடம் சென்று கேட்டு பாருங்கள், தமிழ்நாடு அரசாங்கம் தருகிற அந்த மாதம் 1000 ரூபாயால் எத்தனை பேர், எத்தனை குடும்பம் இன்றைக்கு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறது, எத்தனை பிள்ளைகள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை மகளிர்கள் சுயமரியாதையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களிடம் போய் கேட்டு பாருங்க. பெண்களை அடுப்பூததான் லாக்கி, சமைக்க மட்டும்தான் லாக்கின்னு வீட்டோட வைத்திருந்த பெண்களை வெளியே கொண்டு வந்து படிக்க வைத்து அவர்களை சுயமரியாதையோடு நடக்க வைத்த இயக்கம் திராவிட இயக்கம். பெண்களுக்கு கல்வி ஏறாதுன்னாங்க, வெளியே கொண்டு வந்து படிக்க வைடான்னு சொன்னார் தந்தை பெரியார். 10வது வரையும் படிக்கவை, குறிப்பிட்ட தொகையை உங்களுக்கு திருமணத்துக்காக தரேன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து பெண்களை 10வது வரையும் படிக்க வைத்த பெருமை தலைவர் கலைஞருக்கு இருக்கு. 10வது வரையும் படிச்ச உடனே 12வது வரையும் படிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது 12வது வரையும் படிக்க வையா, திருமணத்துக்கு நான் உதவித்தொகை இன்னும் கொஞ்சம் சேர்த்தி தரேன்ட்டு 12வது வரையும் படிக்க வச்சாரு. பல்கலைக்கழகத்திற்கு வரும்போது இலவச பட்டப்படிப்பை பெண்களுக்கு தந்து இந்த இந்தியாவிலே இன்றைக்கு வெளிநாடுகளிலே இந்திய பெண்கள் தமிழ்நாட்டிலிருந்து சென்று வெளிநாடுகளிலே தொழில்நுட்ப உலகளாவிய தொழில்நுட்ப அரங்கிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பெண்களை சுயமரியாதையோடு முற்போக்காக நடத்தி இந்த இடத்திலே நிறுத்தி வைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி நீங்க மறுக்க முடியும்? இன்றைய தினம் இளந்தலைவர் அவர்கள் மீது எவ்வளவோ விமர்சனங்கள் வருகிறது. என்னது? தலைவர் தளபதியார் அவர்களுடைய மகன் என்பதனால அவரை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டீங்களா அப்படின்னு. நான் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கொள்கையிலே அண்ணாவை வைத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு இந்த சிந்தனை வந்ததா? ஒன்றிய அரசு மாநில உரிமைகளை பறிக்கிறது என்று தெரிந்து கொண்டே நீங்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒன்றிய அரசு மாநில உரிமைகளை பறிக்கிறது, தொகுதிகள் தோறும் கூட்டம் நடத்துங்கள் இளைஞரணி தம்பிமார்களே என்று சொல்லி தொகுதிகள் தோறும் கூட்டம் நடத்தி இந்த தமிழ்நாட்டை முற்போக்கு பாதையிலே கொள்கை வாரிசாக நடத்தி கொண்டிருக்கிறார் இளந்தலைவர் அவர்கள்.
வாரிசு அரசியல் என்று சொல்லுகிறார்கள். ஆம், நாங்கள் எல்லோரும் தந்தை பெரியாரின், அறிஞர் அண்ணாவின், தலைவர் கலைஞரின் கொள்கை வாரிசுகளாகத்தான் இன்னும் இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். கொள்கையோடு நடந்து கொண்டிருக்கிறோம். கருத்தியலோடு அடுத்த தலைமுறை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கட்சிக்கு வர இளைஞர்கள் எல்லாம் பணத்தின் மீதோ பதவியின் மீதோ ஆசைப்பட்டு இங்க வரவில்லை. அறிஞர் அண்ணா மீது, தலைவர் கலைஞர் மீது, தந்தை பெரியாரின் கொள்கை மீது, திராவிட கருத்தியல் மீது ஆசை கொண்டுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த அரங்கிலே கடந்த 2 வாரத்திற்கு முன்பு எனக்கு போன் பண்ணி, தம்பி நீங்க வரணும், நீங்க தான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி என்னை அழைத்து என்னை சிறப்பாக கவனித்து கொண்டு பாதுகாத்த மாவட்ட இளைஞரணியுடைய அமைப்பாளர், இன்றைக்கு இத்தனை நூற்றுக்கணக்கான இளைஞர்களை இந்த கூட்டத்திலே அமர்த்த வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிற இளைஞரணி அமைப்பாளர் அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கும், சேலம் மேற்கு மாவட்ட கழக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.